ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி முட்டை பொரியலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஏற்கனவே நம்ம சீவி வச்ச ரெண்டு முள்ளங்கி இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி முட்டை பொரியல் ரெடியாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு பொரியல். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.